ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வந்து அந்த பன் கிளாத் நல்லா இழுவ வரும்ல, அந்த பன் கிளாத் அதை வந்து நம்ம எப்படி அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி எதைய அளவு தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கேட்குற அதை திடீர்னு மனம் மாறி என் அடுத்த பையனை கூட்டியாந்து என் கறி கூட்டியாந்தான் நான் தான் ஓட்டினேன், அவனை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு.
ஒரு 2 இன்ச்சுக்கு நான் அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு ஸ்கேல் வச்சு ஸ்கோர் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் எப்படி வந்து அளவு ப்ளவுஸை மடித்து போடுறேன் அப்படிங்கிறது சுருக்கில்லாமல் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க.
மாமா வந்து ஈரோட்டில் வந்து
இப்போ வந்து கீழே ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டுட்டேன். நம்ம இந்த பன் கிளாத்தை எப்படி பன் கிளாத் ப்ளவுஸை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே நம்ம அந்த பேக்கு கழுத்து வந்து எப்படி உட்காருதோ அந்த அளவுக்கு அப்படியே வச்சுக்கலாம். நேராக பிடிச்சி நம்ம இது பண்ணக்கூடாது, அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கீழே ஒரு இன்ச் கேட்டிருக்காங்க, நான் 1 இன்ச் வச்சுட்டேன் இறக்கம். அப்புறம் இப்படியே கழுத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். என்னென்னா கழுத்தை நம்ம மார்க் பண்ணும்போது அப்படியே இந்த பன் கிளாத் பொறுத்த வரைக்கும் இழுத்து தான் நம்ம மார்க் பண்ணணும்.
உள்ள வந்து ஏதாவது சொல்லணும் தோசை இல்லாமல் உரிய பண்ண வச்சு சம்பாதிச்சு வச்சுருக்கான், ரொம்ப சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு என்ன அந்த அடிப்படையில் வந்து பிள்ளை பிள்ளைங்கிறாங்க. அவருக்கு வந்து ஏதோ ஒரு அந்த ஒரு அடிப்படையில் வந்து அவருக்கு ஏதோ
இப்போ இந்த ஷோல்டரையும் அப்படியே இழுத்துக்கலாம்.
சம்பாதிச்சாக்கா அவருக்கு
இங்கே அமுத்தி பிடிச்சிட்டு அப்படியே ஷோல்டர் இழுக்கணும். ஏன்னா பன் கிளாத் எவ்வளோ தூரம் வருமோ அந்தளவுக்கு நம்ம இழுத்து தான் மார்க் பண்ணணும். சரியா? இங்கே வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே கேப் இருக்குது. இங்கே வந்து நம்ம அந்த இது பேக் டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே வந்து நம்ம பிரிச்சுடுறதுக்கு அடிப்போம்ல அந்த தையலுக்கு.
அவ்வளோதான், பேக் மார்க் பண்ணியாச்சு. இனி நம்ம தையலுக்கு விடுறத நம்மளுக்கு வந்து இது கழுத்தோட அளவு நம்ம வந்து இவ்வளோ இறக்கி கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம இந்த அளவுக்கு இறக்கி வச்சிட்டோம். இனி அப்படியே கோடு போட்டுக்கலாம். இது வந்து இந்த அளவு, இது வந்து நம்மளுக்கு வந்து தையலுக்கு போடுற அளவு. இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு, தையலுக்கு போடுற அளவு. அவங்க ரவுண்ட் கழுத்து தான் வச்சுருக்காங்க, நானும் ரவுண்ட் கழுத்து கட்டிக்கலாம். ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நான் அளவு போட்டேன். அளந்து பார்த்துட்டு இது இறக்குறதோ ஏற்றுறதோ 1.25 இன்ச் தான் போட்டிருக்கேன். இதையே அளந்து பார்த்துட்டு கை நம்ம இந்த மார்க் பண்ணிடுற இடத்துல வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஏற்றுறதோ இறக்குறதோ வச்சுக்கலாம். வந்து பன் கிளாத் பொறுத்த வரைக்கும் சுருக்கு இருந்துச்சுன்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பேக்கோட அளவு, இது வந்து பேக்கு, இதையே நம்ம ரெடி அளவு தைக்கிற அளவுலேருந்து அப்படியே வச்சு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம தைக்கிற அளவு, இதுதான் கரெக்டாக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கரெக்டு தான். நம்ம இதை அப்படியே கட் பண்ணிடலாம். பன் கிளாத் அப்படிங்கிறதுனால இங்கே கொஞ்சம் நம்ம தள்ளியே கட் பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்டாண்ட் அந்த இடத்துல இருக்கிறதுனால என்னால் அப்படியே கட் பண்ண முடியல. நான் கொஞ்சம் தள்ளி கட் பண்ணி திருப்பிட்டேன்.
இந்த இடத்துல டாட் அட்காத் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு அட்காத், ஏன்னா நம்மளுக்கு தெரியணும்ல. இனி கிராஸ் கட்டிங்கு, kiras cutting எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நம்மளுக்கு இப்போ மெயினு. பாருங்கள், இது அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டேன். இது வந்து பன் கிளாத்து, இழுக்கிற மாதிரி கிளாத்து. அதனால் நம்ம இதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். லைட்டாக இழுத்து, ரொம்ப இழுக்கக்கூடாது. அதாவது இது வந்து நல்ல ஃபுல்லாக இழுக்கிறது. நம்ம வந்து இது என்ன பண்ணணும்னா இப்படி வச்சுட்டு இப்படி லைட்டாக, இப்படி லைட்டாக மட்டும் இழுத்து, லைட்டாக இழுத்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
இதை கீழே மார்க் பண்ணதுக்கப்புறம் இது அப்படியே அந்த பக்கம் போக வச்சுட்டு நம்மளுக்கு தைய இது எந்த இடத்துல இருக்கோ அந்த மேலே நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு விட்டோம்ல அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே இது வந்து இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு இது இந்த அளவு நம்மளுக்கு வந்து பேக்கோட அளவு. இது இல்லை வந்து இது லைட்டாக தையல் பிடிச்சது உள்ள இருக்குல்ல அது இதுக்கு வந்து கை குளிச்சு வெட்டணும். நாம் ஒரு எவ்வளோ குளிச்சு வெட்டிக்கலாம்னா ஒரு 1/2 இன்ச், ஒரு நம்மளுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக வெட்டிக்கலாம். பாருங்கள் நம்ம எவ்வளோ இப்படி போட்டிருக்கிறோன்னா நம்ம முன்பக்கம் பன் கிளாத்துன்னு காட்டி ஒரு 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 குதிரை அளவு வந்து நான் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து இறக்கலாம், ஒரு 1/2 இன்ச் மட்டும் இறக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை வந்து நம்ம இந்த அளவு இந்த அளவு இந்த அளவும் பார்த்து நம்மளுக்கு எங்கே பட்டி நம்ம வெட்டணுமோ இதை வெட்டக்கூடாது. பட்டியாக நம்ம வேறு பக்கம் தான் மார்க் பண்ணி வெட்டணும். கை வெட்டிட்டு மீதி இருக்கிற பீஸுக்கு பட்டியும் கழுத்து பீஸும் நம்ம வெட்டிக்கலாம்.
கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைக்கிறேன். ஏன்னா நான் இங்கே வந்து அந்த இதுக்கு தைக்கிற இடத்தவே நான் மார்க் பண்ணிட்டேன். கீழே இறக்கும், அதனால் கொஞ்சம் மேலே டாப்பில் வெட்டிட்டேன். கிராஸில் வந்து நம்ம பட்டி வெட்டக்கூடாது, அதனால் நேர் பீஸில் வெட்டிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்குது பீஸு, நம்ம வேறு ஏதாவது கதி வெட்டிக்கலாம்.
பாருங்கள், தையலுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு ஒன்று, இன்னும் மடிச்சடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு 2 இன்ச் பக்கமாக விட்டுட்டேன். இப்போ இதனோட அளவில் ரெடி அளவில் ஒரு மார்க்கு, அது எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கு. நம்ம அப்படியே வந்து மேலே தான் நம்ம பேக்கோட அளவு தெரிகிற மாதிரி மார்க் பண்ணியிருக்கிறோம். அதனால் அப்படியே மார்க் போட்டுக்கலாம். பார்த்து மேலே இருக்கிறத அமுத்தி அமுத்தி பிடிச்சி நீங்கள் மார்க் போடுங்க, கீழே இருக்கிற அளவு பார்க்காதீங்க. கை இருக்கிற அளவு இருக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது வந்து ரெடி அளவு. நம்மளுக்கு வந்து நாம் மார்க் பண்ணுற கட் பண்ணுற அளவு வந்து இது. நம்ம கட் பண்ணுறது வந்து அந்த இடத்துலேருந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து தையல் இது வந்து ரெடி அளவு, நம்மளுக்கு தையல் வர இடம். இது வந்து நம்ம கட் பண்ணுற இடம். அவ்வளோதான். நம்ம இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா பீஸ் விடணுங்கிறது கிடையாது. நம்மளுக்கு தையல் அளவு இது பண்ணிக்கலாம். அதாவது இப்படி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு வச்சு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு கீழே கொஞ்சம் தையலுக்கு வேணும், இதுதான் மேலே கொஞ்சம் தையலுக்கு வேணும். இது வரைக்கும் இதில் வந்து இது வரைக்கும் மேலே தையலுக்கு. இந்த இடம் வந்து அவ்வளோதான். நம்ம கொஞ்சம் இதை வச்சுக்கலாம். பட்டி ரொம்ப சின்னதாச்சா நல்லா இருக்காது. ஓகே பாருங்கள், பட்டி இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கலாம். எச்சா இருந்தால் மடித்து கூட அடித்து விட்டுடலாம்.
அவ்வளோதான், வெட்டி வேலை வெட்டியாச்சு. இனி வந்து இன்னொரு பீஸ் இருக்குது. நம்ம இந்த ரெண்டையும் தைச்சிட்டு அதையும் நம்ம அப்புறம் வெட்டிக்கலாம். இது ஒரு பீஸ் இருக்குது. இதை வந்து நான் இப்போ தைக்கல. எங்களுக்கு இந்த ரெண்டு பீஸ் தைச்சி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம தைச்சிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.